நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் குமுதம். இன்னைக்கு நம்ம வில்லேஜ் குக்கிங் தமிழில் சூப்பரான ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நிறைய நேரம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதில்ல சொதப்பிடுதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் சூப்பராக எப்படி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்யலாம் அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். இது மற்றவங்க செய்கிறத விட ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்க. நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் பண்ணிக்கலாங்க. எது அதிகமாக போடணும், எது குறைச்சி போடணும், நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு எது எது போட்டால் டேஸ்ட் பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாங்க. எந்த மாதிரி செஞ்சால் இந்த மாதிரி கத்திரிக்காய் உடையாமல் வரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம அதுக்கு ஒரு வடசட்டியை அடுப்பில் வச்சுக்கிறோங்க. நல்லா அடி கனமான வடசட்டியாக இருந்தால் கொஞ்சம் சீக்கிரம் க பொருள்லாம் கருகாமல் வறுபடும். அதுக்காக தான் இப்போ வடசட்டியை அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. இதில் நம்ம வறுக்கிற பொருள் எல்லாமே கொஞ்சம் எண்ணெயில் தான் வறுக்கிற மாதிரி இருக்குங்க. பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு. எந்த அளவுக்கு கடலைப்பருப்பு எடுக்கிறோமோ அதில் பாதி உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாங்க. இப்போ எந்த ஸ்பூனால் எடுத்தோமோ அதே ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்துக்கலாங்க. அதை அப்படியே தோலோடு போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நல்லா வதக்கி விட்டுடலாம். இது பச்சை வேர்க்கடலை தாங்க, அதனால் கொஞ்சம் நேரம் வதங்கணும். இதை லேசாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் இது வறுபட்டதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் இது கூடயே சேர்த்துக்கலாங்க. பாருங்க, அதையும் லேசாக ஒரு வதக்கு வதக்கி விட்டுறலாம். சட்டி சூடாக இருக்கும்போது வெந்தயம் சீரகம்லாம் கறியிரும் பார்த்துக்கணுங்க. பாருங்க, ஒரு சின்ன துண்டு பட்டை மூணே மூணு கிராம்பு மட்டும் அதையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பக்கத்தில் ரெடியாக எடுத்து வச்சிட்டோம்னா அப்படியே டக்கு டக்குன்னு சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்க, அதே ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் போடுறேங்க. நான் தூளாக இருக்கிறதுனால தூள் போட்டிருக்கிறேன். நம்ம முழு மல்லி கூட போட்டுக்கலாங்க. அதையும் இது கூடயே போட்டு நல்லா வறுத்து விடணுங்க. அந்த மல்லி நல்லா வறுபடணுங்க. இது பச்சை மல்லி தான், அப்படியே தூளாக அரைச்சி வச்சுருக்கேன், வீட்லேயே மிக்சியில் அரைச்சி வச்சது. இந்த மல்லித்தூள் நல்லா வறுபடுற அளவுக்கு வறுபடணுங்க, வறுக்கணும். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டு அந்த ஸ்பூனாலேயே ரெண்டரை ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கலாங்க. எந்த ஸ்பூனில் அளந்தமோ அதே ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் தேங்காய் சேர்த்துக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் தேங்காய்லாம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா ஆறுட்டுன்னு அதை நல்லா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாங்க. இப்போ மறுபடியும் ஒரு வடை சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். அந்த வடை சட்டியில் கொஞ்சம் உண்டுனா எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. ஏன்னா நம்ம கத்திரிக்காய் எல்லாம் வணக்க போகிறோம், அதனால் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கிட்டு கடுகு கொஞ்சம் வெடிச்சதுக்கப்புறமா கடுகு கொஞ்சம் போட்டுட்டு வெடிச்சதுக்கப்புறமா நாலு வெங்காயம் போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் தான் போடுறேன், பெரிய வெங்காயம் வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு கத்திரிக்காய் பாருங்க, இப்படி அந்த காம்போட நாலா நாளாக வகுந்து வச்சுருக்குறோங்க, அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச மசாலாவை இதில் வைக்கிறதுனால வச்சுக்கலாங்க. இதை அப்படியே எண்ணெயில் வறுத்து எடுக்கிறதுனால எடுத்துக்கலாம். அந்த மாதிரியும் செய்கிறதுனால செஞ்சுக்கலாம். நம்ம போண்டாலாம் பொரிக்கிற மாதிரி இந்த கத்திரிக்காயை பொரிச்சு எடுத்துக்கலாங்க, அந்த மாதிரியும் செய்யலாம். இப்போ நம்ம அப்படியே வதக்கி விட போகிறோம். அந்த எண்ணெயில் கத்திரிக்காய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. நாலா நாளாக வகுந்து வச்சுருக்கிற கத்திரிக்காயை அப்படியே சேர்த்துக்கிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி விடலாங்க. அந்த எண்ணெய் எல்லாம் அந்த கத்திரிக்காய் மேலே கோட்டிங் ஆகிற மாதிரி வதக்கி விடலாம்.
இதுக்கு கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. அதில் கொஞ்சம் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கோம், அதனால் இதுலேயும் கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சேர்த்தா போதும். இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு அப்போ தான் கொஞ்சம் உப்பு பிடிக்கும் கத்திரிக்காயிலெல்லாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த கத்திரிக்காய் எண்ணெயிலேயே நல்லா வேகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா மேலே எண்ணெய் எல்லா கத்திரிக்காயிலையும் எண்ணெய் கோட்டிங்க வர மாதிரி அப்படியே பெரட்டி பெரட்டி விடணும். அடுப்பை குறைச்சி வச்சுக்கலாங்க. அடி பிடிக்காம அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய்க்கு மேலே எண்ணெய் எந்திரிச்சு வர அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு எண்ணெய் இருந்ததுனா தான் நல்லாயிருக்கும். இப்போ அது கூடயே ஒரு மூணு தக்காளியை வெட்டி போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் ஒரு பாதி அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் தக்காளியை வெட்டி போட்டுக்கலாம். நம்மளுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா அப்படியே அரைச்சி கூட ஊற்றிக்கலாங்க. இல்லை பீட்ரூட் சீவுறதுல சீவி கூட போடுறதுனா போட்டுக்கலாம். இப்போ நான் அப்படியே தான் முழுசாக தான் கட் பண்ணி போட்டிருக்கிறேன். அப்படியே துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சு அந்த கத்திரிக்காய் தக்காளியெல்லாம் வ நல்லா வேகிற மாதிரி வெந்து வரட்டுங்க. பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு. இந்த தக்காளி அப்படியே ஓரத்தில் வச்சு மசிச்சு விட்டோம்னாலும் மசிஞ்சிருங்க. பாருங்கள், இப்போவே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்றது தெரியுது. நம்ம தண்ணி இன்னும் ஊற்றலைங்க. அந்த காயோட தண்ணி தான், கத்திரிக்காய் தக்காளி பழத்தோட தண்ணி தான் அதுலேயே வதங்கிக்கிட்டு இருக்குது. நல்லா அதே மாதிரி வதங்கிட்டுங்க. இப்போ இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளியை கரைச்சி வச்சுருக்குறோங்க. அந்த கரைச்சி வச்ச தண்ணியும் இது கூடயே சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக சேர்த்துணுங்க, ஏற்கனவே தக்காளி சேர்த்துருக்குறோம். அதனால் புளி அளவாக சேர்த்துக்கணும். நிறைய புளி சேர்த்துட்டோம்னா புளிக்குழம்பு மாதிரி ஆயிரும். நமக்கு எண்ணெய் கத்திரிக்காய் வதக்குனது மாதிரி இருக்காது. அதனால் புளி கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு இருந்தால் போதும். அதை சேர்த்துக்கிட்டு நம்ம முதல்ல வறுத்து வச்ச அந்த கடலை, மல்லி, ஜீரகம், இப்போ தேங்காய் இது எல்லாத்தையும் நல்லா மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடணுங்க. அரைச்சிட்டு வந்ததையும் இது கூடயே சேர்த்துக்கலாம். அந்த புளிக்கரைசல் சேர்த்துமே இல்லையா, அது கூடயே இதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு எல்லாம் நல்லா ஒரு கலந்து வர மாதிரி ஒரு கிளறி கிளறி விட்டுறலாம். இதில் நிலக்கடலை, கடலைப்பருப்பு எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் அடி பிடிக்குங்க. அதனால் ஒரு நல்ல ஒரு கொதி வர்ற வரலும் பக்கத்தில் இருந்து அடி பிடிக்காமல் கிளறி விட்டுருணுங்க. அடியில் கொஞ்சம் தேய்ச்சி விட்டு கிளறி விட்டுட்டோம்னா அடி பிடிக்காது. ஒரு கொதி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் அடி பிடிக்காதுங்க. இப்போ இதுக்கு தேவையான சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. நான் சாம்பார் பொடி தான் சேர்த்துறேன். நம்மளுக்கு காரம் நிறைய வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தனி மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நம்ம கா சாம்பார் பொடி தான் சேர்த்துருக்குறோம். சாம்பார் பொடியும் சேர்த்துட்டு நல்லா எல்லாம் ஒரு தடவை கலந்து வர மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இப்போ கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு இது பூராமே நம்ம மெதுவாக குறைஞ்ச தீயில வச்சு தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அடுப்பு எதுவுமே ஏற்றி வைக்கல. பாருங்க எந்த அளவுக்கு வத்திக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு நல்லா ஓரளவுக்கு வத்தி வந்துருச்சு. இவ்வளோ தூரமும் பாருங்க கத்திரிக்காய் உடையாம அப்படியே இருக்குது. அப்படியே லேசாக அப்படியே அடியில் விட்டு கிளறி விட்டுருங்க. கத்திரிக்காயை போட்டு கசகசன்னு கிண்டினோம்னா எல்லாம் உடஞ்சி போயிடும். இந்த எண்ணெயில் நல்லா வதங்கினதுனால அவ்வளோ சீக்கிரத்தில் கத்திரிக்காய் உடையாதுங்க.
பாருங்கள், இந்த சின்ன கரண்டியாக வச்சு கூட அப்படியே கிளறி விடலாம். இப்போ கிளறி விட்டுட்டு கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் அந்த தண்ணி வற்றி அந்த எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வரணுங்க. நம்ம எண்ணெய் கத்திரிக்காய்னா கொஞ்சம் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுனா தான் நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உண்டுனா தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். அந்த எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரட்டுங்க. வந்துருச்சுன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அந்த குழம்பெல்லாம் நல்லா வற்றி போய் ரொம்ப கெட்டியாக இருக்குங்க. சப்பாத்திக்கு தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு சைடிஷ்ஷாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கெட்டியாயிருச்சு அப்படின்னா இது அப்படியே கத்திரிக்காய் தொக்கு மாதிரி போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கு தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி காரம் கணக்காக வச்சு வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட வீட்டில் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதுக்கு எள்ளு சேர்த்துலிங்க. எள்ளு நிறைய பேர் சேர்த்துவாங்க, எண்ணெய் கத்திரிக்காய்க்கு எள்ளு சேர்த்துவாங்க. நம்ம இதில் எண் எள்ளு சேர்த்துல. உங்களுக்கு அந்த எள்ளோட டேஸ்ட் பிடிக்குது அப்படின்னா சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு எள்ளு சேர்த்தாம தான் செஞ்சுருக்கிறேன். நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம் நான் எண்ணெய் கத்திரிக்காய் செஞ்சேன்னா ஒன்று எள்ளு சேர்த்துவேங்க, இல்லைன்னா கடலை சேர்த்துவேன், வேர்க்கடலை சேர்த்துவேன். ரெண்டுமே சேர்த்த மாட்டேங்க. இதுவும் எள்ளு வேர்க்கடலை ரெண்டையும் சேர்த்து செய்யறதில்ல, ஏதோ ஒன்று தாங்க சேர்த்துக்குவேன். இன்னொரு தடவை நம்ம எள்ளு சேர்த்து அதில் கொஞ்சம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு டேஸ்ட் ஒன்று பார்க்கலாம். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றிங்க.